கைஸ், மியூசியம்லேருந்து இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் எல்லாருமே கேட்குற ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங் கூட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் சேலரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினிமமாகவே 20,000க்கு மேலே தான் உங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேரி ஆகுது கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஆஃபீஸஸில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி ஒர்க் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் ஃபைல் செக் பண்ணுறது, டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுறது, தென் அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மற்ற மற்ற ஒர்க்லாம் வந்து அவங்க பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால தான் அவங்களோட ரோலே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி. அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸில் போஸ்டிங்ஸ் இருக்குது, எக்ஸிபிஷன் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. எல்லா வேக்கன்சியும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கம்யூனிட்டி வரையாக பிரித்து கொடுத்துருக்காங்க, அதையுமே செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸிபிஷன் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு 29,200லேருந்து 92,300 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பேசிக் பே வந்து பார்த்திங்கன்னா 29,200, அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 59,600 வரைக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இதில் டிகிரியை பொறுத்த வரைக்கும் visual arts, fine arts, commercial arts இந்த டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். 35 வயசு வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அது அடுத்த போஸ்டிங் டெக்னீஷியன்ஸ் கேட்டகரி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 19,900லேருந்து 63,200 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்தே 38,908, 34,230 ருபீஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மஸ்ட்டாக 10th pass பண்ணாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே, பட் அது கூட கண்டிப்பாக ஐடிஐ சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். அந்த ஐடிஐ சர்டிஃபிகேட் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா அண்ட் இந்த போஸ்டிங்குமே 35 வரைக்கும் எலிஜிபிள். அடுத்த posting office assistant category. So இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 19,900லேருந்து 63,200 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு பேசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 20,000 அப்படின்ற மாதிரி, பட் அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து பாருங்களேன் 38,000, 36,000 அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேரி ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நீங்கள் மஸ்ட்டாக 12th pass பண்ணால் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அண்டு அது மட்டும் இல்லாமல் 35 வேர்ட்ஸ் பர் மினிட்டுக்கு வந்து உங்களுக்கு டைப் அடிக்க தெரிஞ்சுக்கணும் இங்கிலீஷில் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபோட ரோல் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மியூசியம்க்கு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு டிக்கெட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா சொல்லியிருக்காங்க கைஸ், செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேக்ஸிமம் 25 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம் கைட்லைன் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து ஒன் டைம் படித்து பார்க்கணுன்னா படித்து பார்த்துக்கோங்க.
ஸோ then ஏஜில் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குன்ற டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து ஒன் டைம் செக் பண்ணணுன்னா செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கூட இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கூட வந்து நீங்கள் மஸ்ட்டாக செக் பண்ணி பார்த்துட்டு எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ then அதுக்கப்புறம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உமன் கேட்டகரிக்கு கிடையாது. தென் எஸ்சி, தென் அதுக்கப்புறம் எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது, எக்ஸம்டட் சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா 885 ருபீஸ் கிட்டக்க வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. 20 அக்டோபர் வரைக்கும் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் கைஸ். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமே வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you guys.